அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, insurance is not loan அப்படின்னு பார்த்தோம்னா, காப்பீட்டுன்றது வந்து கடன் கிடையாது அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நான் பேச போகிறேன். என்னது இது insurance என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றாட நிறைய வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்ப, பர்சனல் finance உக்கு ஏற்ப நிறைய தகவல்கள் வந்து இங்கே உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். சரி, காப்பீட்டு அப்படின்றத நான் சொன்னேன். ஸோ காப்பீட்டுன்றது வந்து ஒரு பிறக்கிற குழந்தையிலிருந்து அந்த குழந்தை வந்து வயது காரணமாக தனக்கு தேவைப்படக்கூடிய செலவுகள் வந்து எடுத்துக்கிறதுக்கு கூட அந்த காப்பீட்டு பயனுள்ளதாக இருக்கும். எப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த குழந்தை வந்து பிறந்திருக்குன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து மெடிக்கல் insurance பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து கவரேஜ் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். பிறந்த குழந்தை பேரில் கூட நீங்கள் முதலீடு செய்யலாம் காப்பீட்டில். அதில் வந்து சேவிங்ஸ் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குது இன்சூரன்ஸில். அதில் வந்து நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா குழந்தைக்கு குறிப்பிட்ட வயசில் இருபத்தஞ்சி வயசோ அல்லது முப்பது வயசுக்கோ வந்து ஒரு மேக்ஸிமம் சம் அஷூர்டு வந்து பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அந்த குழந்தை வந்து மேல் படிப்புக்கோ அல்லது வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போகுதுன்னா ஃப்ளைட்டு டிக்கெட்டுக்கோ அல்லது கல்யாண செலவுக்கோ அந்த குழந்தைக்கு, ஸோ எல்லாத்துக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் இந்த insurance மூலமாக கவர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. அந்த ஒரு குழந்தை பெருசாகுது, படிக்குது, படித்து வேலைக்கு போகுது அப்படின்றப்போ அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆரோக்கியம் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அந்த ஆரோக்கியம் கெட்டியாக இருந்தாலும் கூட, உடல் ரீதியாக நல்லா இருந்தாலும் கூட, தெம்பாக இருந்துச்சுனாலும் கூட அந்த சமயத்தில் வந்து ஹெல்த் insurance வாங்குறது ரொம்ப முக்கியம். ஹெல்த் insurance வாங்கிட்டாங்க அப்படின்னா கட்டக்கூடிய ப்ரீமியம் தொகை என்ன இருக்குது, அது ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா ரொம்ப லேட்டாக இன்ஷ் ஹெல்த் insurance வாங்க வாங்க ப்ரீமியம் தொகை அதிகரிச்சுட்டே போகும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு அப்புறம் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்யாணம் அப்படின்ன பிறகு பொறுப்புகள் அதிகமாகிட்டே வரும். கல்யாணம் ஆன பிறகு குழந்தை, குழந்தையான பிறகு வீடு, காரு, டூ வீலரோ ஃபோர் வீலரோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய வாங்கணும். எக்ஸ்பென்சஸ் செலவுகள் அதிகமாகிட்டே போக போக என்ன ஆகும், அந்த குழந்தை வந்து தேவையில்லாத கடன்களை வாங்கி தலையில் சுமந்துட்டு உட்காரும். அப்படி இருக்கிறப்போ வந்து அதுலேருந்து மீண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அந்த லயபிலிட்டிஸை வந்து குறைச்சிக்கிறதுக்காகவே வந்து டேர்ம் லைஃப் insurance policy அப்படின்னு சொல்லி வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த டேர்ம் லைஃப் insurance policy வாங்குறதுனால இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஏதோ ஒரு விபத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவத்திலேயோ வந்து அந்த குழந்தை ஏதாவது இறந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய வாரிசுக்கோ அல்லது அவங்க குடும்பத்தாருங்களுக்கோ மனைவிக்கோ வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகை வந்து கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயம்.
அந்த தனிப்பட்ட நபர், அந்த குழந்தையா இருக்கிறது தனிப்பட்ட நபராக மாறின பிறகு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். வீடு வாங்கியிருப்பாங்க, வீடுக்கு வந்து EMI கட்டிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அவங்க உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து EMI கட்டுறதுக்காக அந்த வீடை வந்து வாங்கியிருக்கிறாங்கன்னா அந்த வீடோடைய ஓனர் வந்து அந்த குடும்பம் கிடையாதுங்க, அந்த வங்கி தான். அப்படிங்கிறப்போ எப்போ வேணுமாலும் வங்கி வந்து அந்த வீடை வந்து எடுத்துகிட்டு போக போகலாம் அப்படின்ற வாய்ப்பு. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடோடைய கண்ட்ரோல் அந்த வங்கி கையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எ அது எதிர்பாராத வித விதமான ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காப்பீடு பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் லைஃப் insurance. ஸோ இந்த டேர்ம் லைஃப் insurance மூலமாக வந்திருக்கக்கூடிய அந்த தொகை என்ன இருக்கோ, சம் அஷ்யூர்டு அந்த கவர் என்ன இருக்கோ அது வந்து இரு இரு மடங்கு இருக்கணும். வாங்கியிருக்கிற வீடோட விலை விட ஒரு இரு இரு மடங்கு இல்லாத மூணு மடங்கார அதிகமாக இருக்கணும் அந்த கவர். ஏன்னா அப்போதான் வந்து அந்த முற்றிலும் அந்த பணத்தை வந்து அவங்க வீட்டில் இருக்கிற நபர்கள் பொண்டாட்டி பேரில் வந்து நாமினியாக போட்டிருந்தாங்க, இல்லை கணவர் பேரில் நாமினியாக போட்டிருக்காங்க ஒய்ஃப் அப்படின்றப்போ அந்த பணத்தை எடுத்து போய் அந்த வீடு வங்கி யார் வங்கி வங்கி வந்து கடன் கொடுக்குதோ அவங்க கொடுத்து கட கடனை கிளியர் பண்ணிட்டு மிக்க மிச்சமாக இருக்கக்கூடிய ஒரு தொகை என்ன இருக்குது அதை வந்து ஒரு ஃபிக்ஸ்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் போட்டு மாதம் மாதம் ஒரு மந்த்லி இன்கம்மாக வந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா காப்பீடில் இருக்குது, இன்சூரன்ஸில் நிறைய பென்ஷன் பிளான்ஸ்கள் எல்லாம் இருக்குது. அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பென்ஷன் ப்ராடக்ட்ஸில் இருக்குது, மார்க்கெட் லிங்க்டு பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்குது, மார்க்கெட் லிங்க்டு insurance பாலிசிஸ்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது காப்பீடுல. நம்ம என்ன நினைக்கிறோம், காப்பீடுனா எடுத்த உடனே ஃபஸ்ட்டு சொல்கிறது என்னென்னா, ஏற்கனவே சொல்கிற விஷயம் என்னென்னா ஒரு மருத்துவ காப்பீடாக இருக்கும், இல்லைன்னா ஒரு லைஃப் insurance அல்லது டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கும் அப்படின்றது. அப்படி கிடையாது. நிறைய வந்து சேவிங் ப்ராடக்ட்ஸ் கூட இந்த காப்பீடுல இந்த insurance ப்ராடக்ட்ஸில் வந்து இருக்குது. அதை வந்து அந்த எக்ஸ்ப்ளோரே பண்ணுறதுல நம்ம நிறைய பேர் எதுக்கு அது தேவைப்படுதுன்றது தான் ஃபைனான்ஷியல் கோல்ஸ் செட் பண்ணுறதன் மூலமாக அந்த காப்பீடை வந்து எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேர் பண்ணுற இன்னொரு தவறு என்னென்னா அடிக்கடி loan வாங்குறது. ஸோ loan வாங்கலாம் அப்படின்ற ஒரு பேரில் insurance policy கூட பிளட்ஜ் பண்ணி loan வாங்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். insurance அதாவது காப்பீடுன்றதை வேற, கடனுன்றதை வேற. காப்பீடுன்றது நீங்கள் சேமிப்பு பண்ணி ஒரு அமௌண்ட்டை வந்து தொகையாக அந்த இந்த காப்பீடு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு அதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேமிப்பு என்ன இருக்கோ அது அதனுடைய பலனை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்காக தான் அந்த காப்பீடை வாங்குறீங்களே ஒழிய, அந்த காப்பீடு பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் வங்கியில் கொடுத்துட்டு கடன் பெற்றுக்கொண்டு அந்த கடனை வந்து அந்த வங்கியை வந்து பணக்காரனாக்கிட்டே போகிறதுன்றதுல அர்த்தமே கிடையாது. நீங்கள் சேமிப்பு பண்ணுறீங்க, அந்த சேமிப்பு தொகையில் அல்லது முதலீடு பண்ண தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகை லாபத்தை எடுத்துட்டு நீங்கள் காப்பீடு வாங்கியிருக்கிறீங்க. அந்த காப்பீடு வந்து உங்களை வந்து பத்திரப்படுத்திக்க முடியும், உங்கள் குடும்பத்தை வந்து பத்திரப்படுத்திக்க முடியுன்றதுக்காக அந்த காப்பீடு இருக்குது அப்படின்றப்போ அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். அதை கொண்டு போய் வந்து bank ல வச்சு bank கை வந்து மறுபடியும் வட்டி இன்ட்ரெஸ்ட்டை வந்து உங்கள் மேலே சார்ஜ் பண்ணி bank வந்து அதில் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுல உங்களுக்கும் அதுக்கு எது அர்த்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் காப்பீடை வந்து தயவு செஞ்சு loan ப்ராடக்டை நீங்கள் வந்து தயவு செஞ்சு அதை கருதாதீங்க. அது உங்களுடைய சேமிப்பு, உங்களுடைய பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு கருவி தான் ஒழிய உங்களுடைய செலவுக்காக இருக்கக்கூடிய கருவி கிடையாது காப்பீடுன்றதை மனதில் வச்சுக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ loan பண்ணுறோம் அப்படின்னா லோனுன்றது என்ன? நம்ம தேவைக்காக நம்ம பண்ணக்கூடிய செலவுகள் தான் கடன் அப்படின்னு சொல்கிறோம். தேவைக்காக அப்படின்றது யாரோட தேவைக்காகன்ற ஒரு கேள்வி வரும். அதாவது என்னோட தேவைக்காகயா, என்னுடைய உறவினர்களுடைய முன்னாடி நான் வந்து என்னுடைய இதெல்லாம் காட்டுறதுக்காக பெருமைக்காக நான் பண்ணுறேன்னா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்களுக்கோ அல்லது கூட ஏற்ற வீட்லேயோ பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து வந்து நான் வந்து பெருமையை வந்து காட்டிக்கிறதுக்காக வந்து பண்ணக்கூடிய தேவைகளா, அதை வந்து காட்டணுன்றதுக்காகவே பண்ணக்கூடிய கடன்கள் இருக்குது. அதாவது சொந்தக்காரங்க அதை வாங்குறாங்க இதை வாங்குறாங்க, நம்ம ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இல்லத்தரசிகள் சொல்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவங்க பேச்சை கேட்டுட்டு கடனில் வாங்கி கடனில் முழுகிட்டு தத்தரிக்கிறக்கூடிய நிறைய கணவர்கள் இருக்காங்க, நிறைய ஆம்பளைங்க இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா அதை காப்பீடு தான் ரொம்ப முக்கியமான சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது. அதே போலவே சேமிப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக இருக்குது. நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சமீபமாக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் வந்து அங்கே வந்துட்டு காப்பீடு தொகை அந்த பாண்டை கொடுத்துட்டு எனக்கு கடனை கொடுங்க சார் அப்படின்னாங்க. அந்த நபர் வந்து கடன் கொடுக்குற நபர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இந்த காப்பீடு யாருமா பண்ணாங்க, எங்கள் அம்மா தான் சார், இவங்க தான் எங்கள் அம்மான்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. வயசான ஒரு அம்மா அவங்க. அவங்க வந்து அவங்க பொண்ணு பேர்ல வந்து காப்பீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எதுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க, நாளைக்கு நான் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா என் பொண்ணுக்கு ஒரு தொகை வரட்டுமே அப்படின்ற ஒரு ம நல்ல மனநிலையில ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்துட்டு அவங்க வந்து அந்த காப்பீடை பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்றப்போ அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பீடு எடுத்துட்டு போய் கடன் படுறதுக்கு ஆசை. போய் வங்கியில போய் அந்த கடனை வந்து பெற்றதுக்கு அதை போய் அந்த காப்பீட்டில் கையெழுத்து வாங்கிட்டு போயிருச்சு. ஆனால் அதே குடும்பத்திலேயே வந்து அவங்க அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அந்த பையன் பேரன். ஸோ அந்த அந்த பாட்டி சொல்றாங்க, என்னன்னு சொல்றாங்கன்னா, சார் அவங்க என் பொண்ணு கடன் ப வாங்குறாங்க அது சரி, பேரனுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீம் இருக்கா சொல்லுங்க சார், நான் வந்து அந்த ஸ்கீம்ல வந்து பணத்தை போடுறேன். அதாவது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து தான் பிள்ளைக்கு பண்ணணுன்றது வழிய தாத்தா பாட்டி வந்து பேரனுக்கு பண்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து அந்த அங்கே அந்த பாட்டி அம்மா சொன்னாங்க. நான் வந்து என் பேரனுக்கு பண்றேன் சார் காப்பீடு, எந்த காப்பீடு நல்ல காப்பீடு சிறப்பாக இருக்குது சொல்லுங்க, அதை நான் போடுறேன் என் பேரன் பேரில் அப்படின்றப்போ முகம் சுழிச்சுக்கிட்டாங்க அந்த பெண்மணி. ஏன்னா அவங்க ஒரு ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவாக இருக்காங்க, ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் வந்து பெங்களூரில் வந்து வேலை செய்கிறாங்க, நல்ல கை நிறைய சம்பளம் இருக்குது, காப்பீடு வச்சிருக்கிறாங்க, சேமிப்பு பண்ணிக்கொண்டே வந்து அவங்களால மேனேஜ் பண்ண முடியும், கடன் பெற்றுக்கொள்ள முடியும். ஏதோ ஒரு வீடு வாங்குறதாகட்டும் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை கடன் வாங்குறாங்கனால சம்பளத்தோடைய தொகையிலே ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சேமித்து அதை வந்து EMI கட்டிட்டு போகலாம். ஸோ காப்பீடையும் இருக்கிற காப்பீடையும் எடுத்துகிட்டு போய் அதை கொண்டு போய் வங்கியில் கொடுத்து வங்கிக்கு மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு ஒம்பது சதவீதம் பத்து சதவீதம்னு சொல்லி வட்டி சார்ஜ் பண்ணுறாங்க அந்த காப்பீடு policy மேலேன்றப்போ அதிகமான பணத்தை அங்கே போய் செலுத்துறதுனால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு அந்த பாட்டியம்மா கஷ்டப்பட்டு தான் பிள்ளைக்காக பண்ணியிருக்கு, தான் பொண்ணுக்காக பண்ணியிருக்கிறத கொண்டு போய் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது பணத்தோடைய மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் பணத்தை வந்து எப்படி சே சேகரிக்கணும், பணத்தை வந்து எப்படி சேமிக்கணும், சேமித்த பணத்தை எப்படி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரிஸ்க் எடுக்கலாம் முதலீட்டு மூலமாக, கொஞ்சம் தொகையை எடுத்துக்கொண்டு முதலீட்டு மூலமாக ரிஸ்க் எடுத்த தொகையில் ஏதாவது லாபம் அடைஞ்ச பிறகு அந்த அடைஞ்ச லாபத்தை வெளியே எடுத்துக்கொண்டு எப்படி காப்பீட்டு வாங்குறது, ஸோ அந்த காப்பீட்டுன்னு வாங்குறது வழியாக எப்படி வந்து குடும்பத்தை வந்து நம்ம செக்யூர் பண்ணுறது, எப்படி வந்து குடும்பத்தால் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் வந்து காப்பீட்டு வாங்குறது, அது term life insurance husband and wife வாங்குறதாகட்டும், குழந்தைங்க பேரில் சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக வாங்குறதாகட்டும் இன் insurance பிளான்ஸ் மூலமாக. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ காப்பீடு, individual health insurance policy, husband wife family floater plan health insurance வாங்குறது குடும்பத்துக்கு. இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலீடுல வரக்கூடிய லாப பணத்தை எடுத்துக்கொண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி சேமிப்புன்றது கொஞ்சம் இருக்கணும். சேமிப்பே இல்லாமல் நான் முதலீடு செய்கிறேன், எல்லாத்தையும் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன் அப்படின்னா இருக்கிற காசும் போயிடும். ஸோ அந்த ரிஸ்க் மார்க்கெட் லிங்க்டு ரிஸ்க் இருக்கும். அதனால் காப்பீட்டு வந்து இந்த நான் மார்க்கெட் லிங்க்டு ப்ராடக்ட் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய வந்து அதில் அட்வான்டேஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.